ஒரு நாள் காலையிலே நீராட போகிறேன் என்று சொல்லிவிட்டு பிள்ளை சங்கரன் போகின்றான். பின்னாடியே அம்மாவும் வருகின்றாள். அவன் சென்று அந்த நதியிலே காலை வைக்கின்றான். காலை வைத்த இடத்திலே ஒரு முதலை வந்து அவன் காலை கவ்விக்கொள்கிறது. அம்மாவுக்கு ஒரே பயம். கத்துறா, கூப்பாடு போடுறா, எல்லாரையும் கூப்பிடுறா, யார் யாரையோ கூப்பிடுறா. ஊரில் உள்ளவங்க எல்லாரும் வந்து பார்க்குறாங்களே தவிர எல்லாரும் வேடிக்கை பார்க்குறான். ஒருத்தனும் போய் பிள்ளையை காப்பாற்ற மாட்டேங்கிறான். சொந்தக்காரங்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க. இப்படி நிற்கிறீங்களே அண்ணா, இப்படி நிற்கிறீங்களே மாமான்னு எல்லாரையும் கேட்டாலும் ஆனால் ஒருத்தனும் கிட்டக்க வரல. ஏன்? வீட்டுக்கு இந்த ஒத்த பிள்ளை அவன் தான் வாரிசு, அவன் இருந்தால் அந்த சொத்து பூரா அவனுக்கு தான் போய் சேரும். இவன் போயிட்டான்னா சொத்து நமக்கு தான் வரப்போகுதுன்னு அத்தனை பேரும் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்குறானோ. எல்லா காலத்துலேயும் இருந்திருக்காங்க போல இருக்கு அந்த மாதிரி. அதனால இப்போ நமக்கு யாராவது அப்படி செஞ்சால் அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நினச்சிக்காதீங்க, பண்ணிட்டு போகிறாங்க விடுங்க. அதில் என்னன்னா அவங்க அப்படி இருக்காங்கன்னு மட்டும் இல்லை, நம்ம சங்கரர் அளவுக்காவது கிட்டத்தட்ட இருக்கிறோம்னு நம்ம நினச்சிக்கலாம்ல. காசு பணம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இங்கே வாழறதுக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லலை. ஒருத்தர் வீட்டில் போய் நின்று ஒரு யாசகமாக ஒரு உதவியாக கேட்கறதுங்கிறது தன்மானத்துக்கு இழுக்குதாங்க. ஆனால் அதையும் தாண்டிய பெரிய ஒரு புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய வாழ்க்கையை யார் வாழ்கிறார்கள்? இங்கே பட்டியல் போட்டு பாருங்களேன், பட்டியல் போட்டு பாருங்களேன். யாரை நினைக்கிறோம் இப்போ அப்படின்னா, பொருளாதாரத்தை தாண்டிய உலக வாழ்க்கைக்காக தங்களை அர்ப்பணித்து கொண்டவர்களைத்தான் இப்போ நாம நினைத்து போற்றுகின்றோம். சரி, காலை முதல்ல கவ்விருச்சு. அம்மா எல்லாரையும் கூப்பாடு போட்டு கூப்பிடுறா, ஒருத்தரும் உதவி பண்ண வரல. கால் அப்படியே முதல்ல கவ்வி கொண்டு மேலே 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 வருகிறது. அம்மாவுக்கு அப்படியே உயிர் பயம், ஐயோ பிள்ளை என்ன ஆக போதோ தெரியலையேன்னு தவிக்கிறா ஆரியாம்பிகை. அப்போ சங்கரன் சொல்றான், அம்மா என்னைய காப்பாத்துறதுக்கு வேற யாரும் வேண்டாம், நீனே போதும். நான் என்னடா போய் பண்ணுவேன், என்னால் பந்துக்கு ஒன்றும் பண்ண முடியலையே, அவ்வளோ பெரிய முதல்ல கிட்டக்க வந்தாலே எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு தண்ணிக்குள்ளே விழவும் நீச்சலும் தெரியாது ஒன்றும் தெரியாதுன்னு அம்மா கலந்து புலம்புற போது அப்பா அவன் சொல்கிறான், ஒன்றுமில்லை, நான் துறவரம் பூணுவதற்கு நீ அனுமதி தந்தால் இந்த முதலை என் கால்களை விட்டுவிடும். எவ்வளோ பெரிய திருவிளையாடல் பாருங்க. அப்போ இவரே நதியை வீட்டுக்கிட்ட கொண்டு வருவாராம், இவரே முதலையை கொண்டு வருவாராம், இவரே கொண்டு போய் அது வாய்க்குள்ளே காலை விடுவாராம், இவரே அம்மா கிட்ட பிளாக்மெயில் பண்ணியிருக்கிறார் பாருங்க. சிவபெருமானாலே திருவிளையாடல் தான், கொஞ்சம் நஞ்சா ஆடலா. இங்கே தாய் ஆரியாம்பிகைய மனம் இறங்கி மாத்துவதற்கான திருவிளையாடலாக இது நடக்கிறது. அம்மாவுக்கு திக்கு பிரம பிடிச்ச மாதிரி, அடப்பாவி எந்த நேரத்தில் வந்து எதை கேட்குற நீ? ஆனாலும் அவள் சொல்லுகின்றான், இல்லை இது ஒண்ணுதான் வழி, நீ இப்ப சரின்னு சொல்லலைன்னா இந்த முதலையோடவே நானும் ஆத்துக்குள்ள போய் சேர வேண்டியதுதான் என்று சொல்லுகின்றான். அம்மா யோசிக்கின்றாள், ஆண் பிள்ளை, ஒற்றை பிள்ளை, அவன் நம்மோடு கூடவே இருந்து கிரகஸ்தனாகி இருப்பதை கண்டு மகிழ வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். ஆனால் அவன் உலகத்துல எங்கேயாவது உயிரோடு இருந்தால் போதும் என்கின்ற அளவிற்கு அவளுடைய மனம் ஏங்குகிறது. அப்பா சங்கரா, உன் விருப்பப்படியே நீ துறவரம் மேற்கொள் என்று அவனுக்கு அனுமதி அளிக்கின்றாள். அவள் அனுமதி அளிக்கிறேன் என்று சொல்லி அழுது முடிப்பதற்குள்ளே அங்கே முதலையாக கவ்விக்கொண்டிருந்த கந்தர்வன் வானத்திற்குள்ளே போகின்றான். அங்கே என்ன நடந்ததென்றால், ஏற்கனவே அவன் துர்வாச முனிவருடைய சாபத்தினால் பெண்கள் பலரோடு அவன் தண்ணீருக்குள்ளே முனிவரை மதிக்காமல் இருந்த சாபத்தினால் அவன் முதலையாகி அந்த தண்ணீருக்குள்ளே இருந்திருக்கின்றான். எனக்கு சாப விமோச்சனம் தாருங்கள் என்று அந்த கந்தர்வன் கேட்கும் பொழுது, பகவானுடைய பாதத்தை நீ பற்றி கொள்ளக்கூடிய நேரம் வரும், அப்பொழுது உன்னுடைய சாபம் தீரும் என்று அருளி செல்கின்றார். அப்படி சாபம் பெற்ற ஒரு கந்தர்வன் முதலையாக வந்து இப்பொழுது சங்கரனுடைய பாதத்தை பிடித்து இந்த உலகத்தை சாபத்திலிருந்து நீக்குவதற்காக அவரை துறவரம் மேற்கொள்வதற்கு தாயிடம் அனுமதி வாங்குவதற்கு அவன் ஒரு சின்ன கதாபாத்திரமாக அங்கே செய்து விடுகின்றான். அவன் தன்னுடைய சாபம் நீங்க விண்ணுலகத்திற்கு போகக்கூடிய அந்த அற்புத காட்சியை ஊரே நின்று பார்க்கிறது. சங்கரன் சாதாரண பிள்ளை அல்ல, மிகப்பெரிய தெய்வாம்சம் நிறைந்த பிள்ளை என்பதை எல்லாரும் உணர்ந்து கொள்ளுகிறார்கள். தாய் ஆரியாம்பிகை அனுமதி கொடுத்து விட்டாலே தவிர மனம் குமுறி குமுறி அழுக அழுக பிள்ளை சங்கரன் ஒரு நாள் துறவரம் மேற்கொண்டு விடுகின்றான். காவி உடை தரித்து கொண்டு, முடியை மழித்து கொண்டு, மேலே அந்த கஷாயம் என்று காஷாயம் என்று சொல்லுவார்களே, காஷாயம் என்றால் காவி உடை, அந்த உடையை தரித்து கொண்டு தாயை வணங்கி திரும்புகின்றான். பெருமக்களே, துறவரம் என்று சொன்னால் அந்த துறவரத்திற்கான உத்தமத்தனத்தை சொல்லுகின்றேன், கேளுங்கள். உலகத்தினுடைய எல்லா பற்றுக்களையும் அறுத்து விடுவது. ஒரு துறவி வருகிறார் என்றால் அந்த துறவியினுடைய கால்களிலே துறவியை பெற்ற தந்தை விழுந்து கும்பிடலாம், கும்பிடுவார்கள், கும்பிட வேண்டும். ஆனால் துறவி தாயினுடைய காலில் தான் விழுவானே தவிர தாய் அவனுடைய காலில் விழுவது இல்லை. பெற்ற தந்தை அந்த துறவி சின்ன பிள்ளையாக இருந்தாலும் காலிலே விழலாம், விழ வேண்டும். ஆனால் தாய்க்கு மிக உயர்ந்த ஸ்தானத்தை நம்முடைய தர்மம் கொடுத்திருக்கிறது. அந்த தாய் யார் காலிலும் விழுவது இல்லை. நம்ம வீடுகளில் இப்ப பார்க்கலாமே, ஐயப்ப மலைக்கு சாமிக்கு மாலை போடுறவங்க யார் காலிலையும் விழமாட்டாங்க. அவங்க பூஜை பண்ணி வரும்பொழுது, மாலை போட்டு வரும்போது அல்லது இருமுடி கட்டி புறப்படுற போது வீட்டில் உள்ள பெரியவங்க, அந்த பையனுக்கு சின்ன பையன் 25 வயசு பையனாக இருப்பார், ஆனால் அவரோட அப்பாவோ மாமாவோ அவங்கெல்லாம் கூட அவருக்கு வணக்கம் சொல்லி வணங்கி அனுப்புவாங்க. ஆனால் மாலை போட்ட அந்த சாமி காலில் விழுந்து கும்பிடுறதுங்கிறது மூணே பேர்கிட்ட, ஒன்று ஐயப்ப சாமி, இன்னொன்று குருசாமி, மூன்றாவது அவரை பெற்ற தாய்.
இந்த 3 பேருடைய கால்களில் தான் இன்னைக்கு விழுந்து கும்பிடுறாங்களா? இந்த 48 நாள் ஒரு மண்டலம் விரதம்ங்கிறது எப்படி தெரியுமா? கிட்டத்தட்ட துறவரம் தான். அப்படிதானே இருக்கணும் இந்த விரதம்ங்கிறது. ஏன் அதை உருவாக்கினாங்க நம்ம பெரியவங்க? 48 நாள் ஒரு விஷயத்தை பழகியாச்சுன்னா அதுக்கப்புறமா வாழ்க்கை முழுக்கும் அந்த நல்ல பழக்கங்கள் தொடரணும்னு. நம்ம ஆளுக 48 நாள் முடிஞ்சு ஒரு வாரம் கோயிலுக்கு போயிட்டு எப்படா வந்து மாலையை கழட்டுவோம்னு கழட்டின மறுநாள் மறுபடியும் வேதாளம் முருங்கை மரம் ஏறிடும். இதுக்கு நீ வந்து பருத்தி மூட்டை குடோன்லேயே வச்சிருக்கலாமே, இதுக்கு எதுக்கு நீ 48 நாளைக்கு விரதம் இருந்த? தெரியலையே. தீய பழக்கங்கள் இருக்கக்கூடாது, நல்ல சரியான நியம நிஷ்டையோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தானே இங்கே பழக்கி விடுறோம். நம்மளுக்கு காலண்டரை பார்த்துக்கிட்டே இருக்கிறது. சாமி மலையிலேருந்து என்னைக்கு வர்றீங்க? ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் வந்துடுறேன் சாமி, மாலையை கழட்டிட்டு பூஜையை போட்டு வந்துருங்க, திங்கக்கிழமையே ஆரம்பிச்சிருவோம். நீ எதுக்கு போகிற? இந்த படத்தில் சொல்லுவாங்கல்ல, பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாமேன்ற மாதிரி. சரிங்க. துறவரம் பூண்டு செல்லக்கூடிய aathisankarar தாய்கிட்ட ஒரு உறுதியை மட்டும் சொல்லுகிறார். அம்மா நீ இங்கேயே இரு, உன்னுடைய அந்திம காலத்திலே நீ என்னை நினைத்த மாத்திரத்தில் நான் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் என்ன செய்து கொண்டிருந்தாலும் உன்னை நோக்கி ஓடி வருவேன் என்று ஒரு சத்திய பிரமாணம் செய்து கொடுத்து விட்டு வீட்டை விட்டு புறப்படுகிறான் இளைஞன் சங்கரன். காடு மலை ஆறு நதி எல்லாவற்றையும் தாண்டி போய்கொண்டே இருக்கிறான். நர்மதை ஆற்றங்கரைக்கு போகிறான். நர்மதை ஆற்றங்கரைக்கு போகிற போது அங்கே ஒரு குகை பார்க்குறான். இந்த குகையை பார்த்தா அவனுக்கு வித்தியாசமா இருக்கு. அவனுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒரு குரல் சொல்லுகிறது, இதுதான் உனக்கான இடம் என்று அவனுக்கு உள்ளே சொல்லுகிறது. அங்கே சென்று நர்மதை ஆற்றங்கரையிலே இந்த குகை வாயிலிலே நிற்கின்றான் அந்த பிள்ளை. உள்ளுக்குள்ளே இவனுடைய குருநாதர் கோவிந்தபாதர் இருக்கின்றார். ஸ்ரீ கோவிந்தபாதர் என்பது ஆதிசங்கரருடைய குருநாதருடைய பெயர். இந்த குரு பரம்பரை எப்படி என்று சொல்லுகிறேன். அத்வைதத்துக்கு மூல குருவாக விளங்கக்கூடியவர் சதாசிவம், சிவபெருமான். சதாசிவம் தான் மூல குரு. அவருக்கு அடுத்த குரு நாராயணர், அடுத்தது பிரம்மா, அடுத்தவர் வசிட்டர், அவருக்கு அடுத்தது சக்தி என்கின்ற வசிட்டருடைய சீடர். சக்தி என்றால் அம்பிகையை சொல்லுவது அல்ல, வசிட்டருடைய சீடருக்கு பெயர் சக்தி என்பது. சக்திக்கு அடுத்ததாக வேதவியாசர். வேதவியாசரிடமிருந்து இந்த போதனைகளை உபதேசத்தை பெற்றவர் ஸ்ரீ சுகபிரம்மம் என்கின்ற சுகர் மகரிஷி. சுக மகரிஷியிடமிருந்து இந்த போதனைகளை பெற்றவர் பதஞ்சலி யோக முனிவர், பதஞ்சலி முனிவர். பதஞ்சலி முனிவருக்கு பிறகு ஸ்ரீ கௌடபாதர் என்பவர் அவருக்கு சீடராக வருகிறார். கௌடபாதருடைய சீடர் ஸ்ரீ கோவிந்தபாதர், கோவிந்தபாதருடைய சீடர் ஸ்ரீ ஆதிசங்கரர்.
சதாசிவம், நாராயணன், பிரம்மா, வசிட்டன், சக்தி, வியாசர், சுகர், பதஞ்சலி, கௌடபாதர், கோவிந்தபாதர், சங்கரர் என்று இந்த குரு பரம்பரை இன்னும் நீண்டு கொண்டே போகிறது. இதுக்கு பிறகு ஆதிசங்கரருடைய சீடர்களிலே பத்மபாதர் என்றெல்லாம் சுரேஷாச்சாரியார் என்றெல்லாம் பின்னாடி வருகிறார்கள் குரு பரம்பரையினர். அது இன்னும் நிறைய நீள்கிறது. இன்னைக்கு நம்ம வணங்கக்கூடிய காஞ்சி காமகோடி பீடாதிபதிகள் வரை, இன்னைக்கு இருக்கக்கூடிய பீடாதிபதி வரைக்கும் அவருடைய வாரிசுகள் தான். சரி, இந்த குரு பரம்பரையிலே ஆதிசங்கரர் அவருடைய அந்த குருநாதரை தரிசிக்கின்றார். குரு வெளியிலே வந்து பார்க்கிறார். மிக அழகு பொருந்திய ஒரு குழந்தை காஷாயம் கட்டி வந்து வெளியிலே நிற்கிறது. பிள்ளையை பார்த்த உடனே இவருக்கு பிடித்து போகிறது. இவனுக்குத்தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு வருகின்றார். அந்த நேரத்திலே நர்மதை நதி அப்படியே காட்டு வெள்ளம் பிரவாகமா ஓடி வருதான். மழை காலம், எங்கேயோ மலை மேலே மழை பொழிஞ்சு அங்கேருந்து நதி பிரவாகமாக வருது. அந்த வெள்ளம் குருநாதர் இருக்கிற குகை கிட்ட அதையும் அடிச்சுட்டு போகிற அளவுக்கு கிட்டக்க வருகிறது. இப்போ ஒரு நொடிக்குள்ள இந்த பக்கம் குருநாதர் அவரை பார்த்து அவதானிச்சுக்கிட்டு இருக்கார். இந்த பிள்ளை யாரா இருக்கும் என்னவா இருக்கும்னு யோசித்து கொண்டிருக்கிற பொழுது சங்கரர் நர்மதை ஆறு அங்கே பெரிய பிரவாகமா வருகிறதா அதை பார்த்து மந்திரம் சொல்லுகின்றார். அதுவரைக்கும் காட்டாற்று வெள்ளமாக பீத்து கொண்டு ஓடி வந்த நர்மதை ஆறு, நொங்கும் நுரையுமாக அப்படியே பொங்கி வந்த நர்மதை ஆறு, பல சுழல்களை தனக்குள்ளே வைத்து கொண்டு யார் கிடைத்தாலும் அதற்குள்ளே இழுத்து போடுவதற்காக ஓடி வந்த நர்மதை ஆறு ஆதிசங்கரருடைய கட்டளைக்கு இணங்க அப்படியே கட்டுப்பட்டு கரைக்குள்ளே அடக்க ஒடுக்கமாக ஓடுகின்றாள் நர்மதை. இந்த காட்சியை பார்த்த நொடியிலேயே குருநாதர் முடிவு செய்கின்றார், கற்பதற்கு முன்பாகவே அத்தனை பிரபஞ்சத்தையும் கட்டுக்குள் வைக்கக்கூடிய இவன்தான் பரபிரம்மத்தினுடைய சொரூபம் என்பதை உணர்ந்து அவனுக்கு உபதேசம் செய்ய தொடங்குகின்றார் கோவிந்தபாதர். வரும்போதே எல்லாத்தையும் படிச்சுட்டு வர்ற பிள்ளை, அப்படி ஒரு சீடன், அப்படி ஒரு ஸ்டூடெண்ட்டு. ஸ்ரீ கோவிந்த பாதருக்கு அவ்வளோ பெருமை.